Green card வச்சிருந்தாலே போதும், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய குடிமகனுக்கு நிகரா நமக்கும் வந்து இந்த ரைட்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்கீங்களா? அப்ப கண்டிப்பா இந்த ஒரு எண்ணத்தை மாத்திக்கோங்க. ஏன் அப்படின்னா முப்பது ஆண்டுகளுக்கு மேலா ஒருத்தர்கிட்ட Green Card இருந்தும் இப்போ அவரு அமெரிக்காவுக்குள்ள நுழையாம தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. நாடு கடத்துறதுக்கான வேலைகள்ல ஈடுபட்டு இருக்காங்க அமெரிக்க அதிகாரிகள். என்ன நடந்திருக்கு, என்ன பிரச்சனை, எதனால இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். சோ அமெரிக்காவில இப்போ குடியேற்றமா இருக்கட்டும், இல்ல அங்க இருக்கக்கூடிய Green Card வச்சிருக்கவங்களுக்கு, விசா வச்சிருக்கவங்களுக்கு எதிராக நிறைய விஷயங்கள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்றத பத்தியுமே நம்ம தெளிவா பார்க்க போறோம். சோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல சட்டப்பூர்வமா ஒருத்தர் வந்து அங்க குடியேறி அங்க Green Card வாங்கி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளா Green Card ஹோல்டரா இருக்காரு. அவரை இப்போ தடுத்து நிறுத்தப்பட்டு தடுப்பு காவல்லையுமே வச்சிருக்காங்க. நாற்பத்தி நாலு வயதுடைய எர்லின் ரிச்சர்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இவருதான் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளா வந்து Green Card ஹோல்டரா இருக்காரு. அமெரிக்காவில பிறந்த மூன்று குழந்தைகளும் இவருக்கு இருக்காங்க. இவரு சர்வதேச டிராவலை முடிச்சுட்டு மறுபடியும் நாடு திரும்புறதுக்காக ஆஹ் வரும்போது அங்க தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. தடுப்பு காவல்லையுமே அவரை அடைச்சிருக்காங்க. அதாவது நியூயார்க்ல இருக்கக்கூடிய ஜான் எஃப் கென்னடி விமான நிலையத்துல, சர்வதேச விமான நிலையத்துல அமெரிக்காவுக்கு கிளம்புறதுக்கான விமான இதுல வந்து அங்க இருக்கக்கூடிய அமெரிக்கா அதிகாரிகள் வந்து இவரை தடுத்து நிறுத்தியிருக்காங்க. மார்ச் ஒன்பதாம் தேதி தடுத்து நிறுத்தப்பட்டு இவரை தடுப்பு காவல்லையுமே அடைச்சிருக்காங்க. இவரை மட்டும் கிடையாது, கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபது பேரை வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காங்க. அவங்கள வந்து அமெரிக்காவுல நுழையிறதுக்கான ஒரு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்களும் அடுத்தடுத்து வெளிவந்து மக்கள்கள் மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது பிப்ரவரி மார்ச் இந்த மாதத்துக்குள்ள மட்டுமே கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபது பேரை வந்து தடுத்து நிறுத்தப்பட்டு அமெரிக்கா விமான நிலையத்துக்குள்ள அனுமதிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சிபிபி அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதாவது சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்பு அதிகாரிகள் இவங்களை தடுத்து நிறுத்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு Green Card holder, அவர் வந்து முப்பது வருஷமா Green Card வச்சிருக்காரு, அவரையுமே தடுத்து நிறுத்திருக்காங்க. அதாவது ரிச்சர்ட் பத்தி நான் சொன்னேன் இல்லையா, அவரையுமே அங்க இருக்கக்கூடிய நியூ ஜெர்சியின் எலிசபெத் தடுப்பு மையத்துல தடுத்து வச்சிருக்காங்க. அங்க சிறையிலையும் காவல்லையும் வந்து அடைச்சு வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரியான அடுத்தடுத்த தகவலும் வந்து கிடைச்சிட்டு இருக்கு. இப்போ பார்க்கும்போது கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேல Green Card வச்சிருக்காரு.
அங்கேயே வந்து தங்கி அங்கேயே இருக்கவரு. ஒரு மூன்று குழந்தைகள் வந்து அங்கேயே அமெரிக்காவில பிறந்து இருக்காங்க. இவ்வளோ வருஷங்கள் இருந்து இவ்வளோ இயர்ஸ் தாண்டி இப்போ வந்து இவரு தடுத்து நிறுத்திருக்காங்க. அடுத்து நாடு கடத்தல்ல இவரை வந்து இது பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையவே இருக்கு அப்படின்னு அடுத்தடுத்த விஷயங்கள் வருது. இது Green Card வச்சிருக்கவங்க மத்தியில ஒரு பெரிய அதிர்ச்சியும் ஏற்படுத்திட்டு இருக்கு. முதல்ல இவரை தடுத்து நிறுத்துறதுக்கான காரணங்கள்லாம் என்ன? முப்பது வருஷங்கள் வந்து Green Card வச்சிருந்தாலும் இவரு இப்போ நாடு கடத்துற அளவுக்கு என்ன விஷயம் இந்த இதுக்கு பின்னாடி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நம்ம விஷயங்கள் எல்லாமே பார்த்துதான் ஆகணும். அப்படி பார்க்கும்போது என்ன விஷயம் தெரியுது அப்படின்னா, அவருடைய இந்த அரெஸ்டுக்கு காரணமா என்ன பார்க்கப்படுது அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இவர் வந்து இந்த கேனபிஸ் அப்படி சொல்லக்கூடிய கஞ்சாவை பதுக்கி வச்சிருந்ததா நிறைய விஷயங்கள்ல இவர் மேல கேஸ் போட்டு இவருக்கு தண்டனையும் வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கான அபராதத்தையுமே இவரு செலுத்திருக்காரு. சோ இந்த ஒரு தண்டனை காரணமா தான் இப்போ அவரு இந்த கேஸ் இருக்கிறதுனால தடுத்து நிறுத்தப்பட்டு இவரை வந்து இப்போ தடுப்பு காவல்லையும் வச்சிருக்காங்க அப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்து போய்கிட்டு இருக்கு. அமெரிக்காவில கன்னபிஸ ஒரு பொழுதுபோக்குக்காக விற்கிறது அப்படின்றது வந்து ரொம்ப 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 சட்ட விரோதமா வந்து பார்க்கப்பட்டுட்டு இருந்தது. அதுவும் இவர் வந்து அந்த சேல் பண்ணிட்டு இருந்த இல்ல பதுக்கி வச்சிட்டு இருந்த காலகட்டத்துல இன்னும் பெரிய சட்டவிரோத குற்றமாகவும் பார்க்கப்பட்டுட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் இப்போ சமீபத்திய ஆண்டுகள்ல தான் இந்த கன்னபிஸ் வந்து சேல் பண்றதோ இல்ல வந்து அது தொடர்பான இது எல்லாத்தையுமே சட்டப்பூர்வமா மாத்திருக்காங்க. நிறைய மாநிலங்கள்ல இந்த ஒரு சட்டப்பூர்வமா மாத்தினது வந்து அமல்படுத்தியிருக்காங்க. இந்த மாநிலங்கள்ல ஒண்ணுதான் இந்த ரிச்சர்ட் இருக்கக்கூடிய நியூயார்க் மாநிலமும் அந்த கன்னபிஸை வந்து சேல் பண்றதோ இல்ல யூஸ் பண்றதோ வந்து சட்டப்பூர்வமா மாத்திருந்தாங்க. இந்த நிலையில அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல ஒரு கேஸ் ஃபைல் ஆகி அவருக்கு அதுக்கு தண்டனை கிடைச்சு அபராதம்லாம் செலுத்தியிருக்காரு அப்படின்றது இவருடைய கிரீன் கார்டை வந்து பாதிக்குது, இவரை வந்து நாடு கடத்துறதுக்கும் உட்படுத்தப்படலாம் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்களும் அடுத்தடுத்து வந்துகிட்டே தான் இருக்கு. சோ இவரு ஒரு முப்பது வருஷம் கிரீன் கார்டு ஹோல்டரா இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலயே வந்து முப்பது வருஷம் கிரீன் கார்டு ஹோல்டரா இருக்காரு, இங்கேயே கிட்டத்தட்ட பாதி வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு. ஆனாலும் இவர் வந்து நாடு கடத்தப்படுறாரா அப்படின்ற ஒரு பெரிய விஷயங்களுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னா இந்த விஷயம் தான் இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு யூஎஸ்சிஐஎஸ் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, Green Card வச்சிருக்கவங்களோ இல்ல விசா வச்சிருக்கவங்களோ யாரா இருந்தாலும் சரி, அமெரிக்காவுடைய குடியேற்ற சட்டத்தை மீறாதவர்களுமே அவங்க தாராளமா அமெரிக்காவுல எவ்வளவு நாள் வரலும் வாழலாம், அதுக்கான உத்தரவாதம் இருக்கு. சப்போஸ் அதை மீறாங்க அப்படின்ற பட்சத்துல அதுக்கான எதிர்வினைகளை இவங்க சந்திச்சுதான் ஆகணும் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து பரவலா பேசப்பட்டுட்டு இருக்கு. அமெரிக்காவுல குடியேறினவங்களா இருக்கட்டும் இல்ல Green Card வச்சிருக்கிறவங்களா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட சட்டங்கள்ல அவங்களோட அவங்களுடைய அந்தஸ்து நீக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவங்களுடைய கிரீன் கார்டை வந்து பறிச்சுட்டு நாடு கடத்துறதுக்கான நிறைய சட்டங்களும் வந்து அமெரிக்காவில அமல்ல தான் இருக்கு. ஸோ இதனாலதான் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நீங்க பண்றது மூலியமா உங்களுடைய Green Card அப்படின்றது வந்து பறிக்கப்படலாம், நாடு கடத்தப்படலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ இருக்கு. அதுவும் குறிப்பா இப்போ ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த இமிகிரேஷனா இருக்கட்டும், Green Card வச்சிருக்கவங்க, விசா வச்சிருக்கவங்க, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துல இருந்தாலும் அவ அவங்க அமெரிக்க குடியேற்ற சட்டங்களை வந்து மீறுறாங்க, இல்ல அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சட்டங்கள்ல மீறுறாங்க அப்படின்னா எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்கப்படாம அவங்களுக்கு அந்த தண்டனைகள் வழங்கப்படும். அது மட்டும் இல்லாம நாடு கடத்தப்படுவார்கள் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ இங்க நம்ம முழுக்க முழுக்க பார்க்க வேண்டியது என்னதான் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க எவ்வளோ இயர்ஸ் வேணாலும் Green Card வச்சிருக்க வச்சுக்கோங்க, அங்க எவ்வளோ இயர்ஸ் வேணாலும் இருங்க, நீங்க இப்போதான் விசா வாங்கிட்டு போறீங்க, இல்ல அங்க படிக்க போறீங்க, அங்க வேலை செய்யறீங்க, இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வேணாலும் இருக்கலாம். ஆனா அமெரிக்காவை பொறுத்தவரையிலும் அந்த குடியேற்ற சட்டங்களை மீறக்கூடாது, எந்த ஒரு கிரிமினல் குற்றங்களும் உங்களுடைய இதுல வந்து ஃபைல் ஆகக்கூடாது, அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க சட்டங்களை வந்து மீறக்கூடாது. சோ இதெல்லாம் எதுவுமே மீறாம இருக்கீங்க அப்படின்ற பட்சத்துல அவங்க ஏன் உங்களை வந்து நாடு கடத்த போறாங்க? இந்த மாதிரி விஷயம் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. சோ இதுக்கு பின்னாடி எல்லாமே இருக்கக்கூடியது அமெரிக்காவுடைய சட்டத்திட்டங்களை நீங்க ஃபாலோ பண்ணணும். அதை ஃபாலோ பண்ணி எந்த ஒரு அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தல் அச்சுறுத்தல் ஏற்படுதோ இல்ல அமெரிக்கா அமெரிக்காவுக்கு எதிரான எந்த விஷயங்கள்லயும் நீங்க ஈடுபடலை அப்படின்ற பட்சத்துல உங்களுடைய கிரீன் கார்டுக்கும் விசாவுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது.